இயேசுவின் நாமத்தினாலே இந்த மாலை நேரத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். வேதத்தின் வெளிச்சம் என்ற வார்த்தையின் அடிப்படையிலே பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்பட்டிருந்தால் நம்முடைய வாழ்க்கையின் அனுபவம் எப்படி இருக்கும் என்பதை குறித்து நாம் தியானித்துக் கொண்டே இருக்கிறோம். இன்றைக்கும் ஒன்று தெசலோனிக்கேயர் இரண்டாம் அதிகாரம் பத்தாம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற போது, விசுவாசிகளாகிய உங்களுக்குள்ளே நாங்கள் எவ்வளவு பரிசுத்தமும் நீதியும் பிழையின்மையுமாய் நடந்தோம் என்பதற்கு நீங்களும் தேவனும் சாட்சி என்று அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். பரிசுத்த ஆவியானவரால் நாம் நிரப்பப்பட்டிருந்தால் நம்முடைய வாழ்க்கையின் அனுபவம் சாட்சி உடையதாக இருக்கும். தேவன் நம்மை குறித்து சாட்சி கொடுப்பார் என்று வசனம் சொல்லுகிறது. அப்படி என்றால் எந்த ஒரு மனிதன் பரிசுத்த ஆவியானவரால் எந்த ஒரு குடும்பம் நிரப்பப்பட்டிருக்கிறதோ அவர்கள் பரிசுத்தமும் நீதியும் பிழை இல்லாதவர்களுமாய் நடப்பார்கள், நடக்க வேண்டும் என்பதை குறித்து வசனம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, கர்த்தருடைய சரீரமாகிய சபையில் கர்த்தரை ஆராதித்துக் கொண்டிருக்கிற என் அன்பு ஜனமே, ஒருவேளை நம்முடைய வாழ்க்கையின் அனுபவம் பரிசுத்தமும் நீதியும் பிழையின்மையுமாய் காணப்படுகிறதா என்பதை சற்று நிதானித்து ஆராய்ந்து பார்ப்போம். கர்த்தருடைய சமூகத்திலே பரிசுத்தத்தோடு கூட காத்திருப்போம். அபிஷேகத்தினாலே நிரம்புவோம். கர்த்தர் உங்களை நன்றாய் நடத்தி விடுவார். ஆமீன், ஆமீன்.